பலத்தை அறிந்து பயணி, துரோகிகளை தூரவை. வாழ்க்கை பாடத்தை உணர்ந்து முன்னேறுங்கள். உங்களுக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை இமயமலையை விட பெரியது. அப்படி இருக்கும் போது சின்ன சின்ன குன்றுகள் உங்களை என்ன செய்துவிடும்? எரிமலைகள் கூட எட்டி பார்த்துவிட்டு போகிறது, நலம் விசாரித்து கை குலுக்க பயந்து. யாரோ எறிந்த கற்கள் அவர்கள் மீதுதான் படுமே தவிர நீங்கள் இருக்கும் உயரத்திற்கு அவர்கள் எறியும் எதுவும் வராது என்பதில் உறுதியாக இருங்கள். நீங்கள் மேலிருந்து போடும் ஒரு சிறு துரும்பு கூட அவர்கள் மீது படும். உங்களுக்கான வாழ்க்கை உயரத்தில் இருக்கிறது. அதை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். பருந்தை பறவைகள் என்ன செய்துவிட முடியும்? நீ எங்கிருந்து வேண்டுமானாலும் பார்க்கலாம், தாக்கலாம். ஆனால் அவர்கள் உனது இலக்கு கிடையாது. சாதிக்க வேண்டிய சாதனை பட்டியல் நிறைய இருக்கிறது. அதை அடைய அசுர பலத்துடன் முன்னேறு. ஆண்டவன் ஆசியோடு களமாடு. வெற்றியடைய வாழ்த்துக்கள்.